லட்சியம் இல்லாத வாழ்க்கைங்கிறது முகவரி இல்லாத ஒரு கடிதத்தை போன்றது ஒரு பறவை கூட மரக்கிளை உட்காரும் போது கிளை முறிந்து விடுமே என்று அஞ்சுவதில்லை பறவை நம்பி இருப்பது தன்னுடைய சிறகுகளே தவிர கிளைகள் இல்லை முறிஞ்சால் பறவை பறந்துவிடும் சிலந்து கூட நம்மை சிறைப்பிடிக்கும் எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் இந்த மாதிரி திங்கிங் வரணும் அதோட மட்டும் இல்ல முயற்சி கடலோர் ஒருத்தன் குதிச்சு முத்து எடுக்காம வெளியில வந்தா கடலை முத்து இல்ல நம்ம முயற்சியில் குறைந்த நான் என்னுடைய முயற்சி ஒரு முறை கூட கைவிட்டிருந்தேன் தெரியுமா முயற்சி என்பது முடிந்தவரை செய்வதற்கு பேர் முயற்சி இல்ல முடியும் வரை செய்வதே முயற்சி இல்லையா நீ பெரிய காரியத்துல ஏறு ஈடுபடும் போது இந்த உலகம் பார்த்து இது வீண் முயற்சின்னு சொல்லுவான் நீங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதே உலகம் முயற்சி பாருங்க மைதானத்துல ஒருத்தன் குறைஞ்ச நேரத்துல வெற்றி கோட்ட கிடக்கிறான் அவன் பயிற்சி மைதானத்திலே அதிக வேர்வை சிந்தியவனாகத்தான் இருக்க முடியும் அப்படிப்பட்ட உழைப்பு வேணும் எக்காரணத்தை முன்னிட்டு நேரத்தை வீணாக கூடாது நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாழ்க்கை என்பதே நேரத்தாலானது ஓடிக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது கடிகாரம் முள்ளல்ல உன்னுடைய வாழ்க்கை இந்த இளைஞர்கள் இதை புரிஞ்சுக்கிட்டு ஒழுக்கமான முறையில் வளர்ந்தாங்கன்னா நிச்சயமாக சாதிக்க முடியும்